டேய் பொல்லாத பாண்டி, உன் ஆலயத்தில் வந்தால் ஆடாத பேய்களும் ஓடாத பேய்களும் எப்படி ஓடுமோ? பாண்டி, இந்த கூட்டத்தில் உனக்கு பிடிச்சவ யாரு? அடையாளம் காட்டுடா. எல்லாம் கைதுடுங்கம்மா, சோறா கைதுடுங்க.
கைதல பாப்பா, கைதல பாப்பா.
இந்த இலைகுலுங்க வேலத்திலே பாண்டி நீ வந்து இறங்கணும்டா.
உனக்கு நெத்திக்கிழமாலே, உனக்கு நெத்தி கிழமலடா என் பொல்லாத பாண்டி முனி, இன்னைக்கு உங்களுக்கு நேரமெல்லாம் முப்பு செய்யா.
டேய் உனக்கு நெத்திக்கு நிலமான பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா முப்பு செய்யா.
உனக்கு வடக்க விழுந்த சடே, அத உனக்கு வடக்க விழுந்த சடே, வடக்க விழுந்த சடே, என் பொல்லாத பாண்டி முனி அந்த வடநாட்டை சுழட்டி வாடா.
உனக்கு வடக்க விழுந்த சடே, உனக்கு வடக்கே விழுந்த சடே, வடக்கே விழுந்த சடே, பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு தீவிரமா.
ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதாடா, சுருட்டு மணக்குதாடா என் பொல்லாத பாண்டி முனி, இன்னைக்கு இந்த துறைமகனும் நான் அழைக்கே.
ஏ பாண்டி உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா, துறை மகனா நான் அழைக்கே.
ஏய் ஐயா நீ கூடு விட்டு கூடுவாயும், கூடு விட்டு கூடுவாயும், என் பொல்லாத பாண்டி முனி நீ குலமகனை ஓடி வாடா.
நீ கூடு விட்டு கூடு பாயும், கூடு விட்டு கூடு பாயும், பொல்லாத பாண்டிய குலமகனே ஓடி வாடா.
ஐயா உனக்கு, ஐயா உனக்கு ஆளுயர வீச்சருவா, ஆளுயர வீச்சருவா, என் பொல்லாத பாண்டி முனி இன்னைக்கு உங்களுக்கு அசையாத புடியருவா.
ஏய் அட உனக்கு ஆளு இரவி சருவா, ஆளு இரவி சருவா, ஆளு இரவி சருவா, பொல்லாத பாண்டி உனக்கு அசைந்தாடும் புடியருவா.
ஏய்
ஆள விடுமா, விடுமா, ஆள விடு,
ஐயா உங்களுக்கு இரும்பு புடியருவா, ஐயா உங்களுக்கு இரும்பு இரும்பு புடியருவா, என் பொல்லாத பாண்டி துறை இன்னைக்கு நீங்க எடுத்தாடு வீச்சருவா.
ஆள விடுமா, ஆள விடுமா. டேய் அட உனக்கு இரும்பு புட்டியருவா, இரும்பு புட்டியருவா, பொல்லாத பாண்டி உனக்கு விளையாடும் வீச்சருவா.
ஏய் ஐயா இன்னைக்கு உன் 6 அடி கொந்தெல்லாம் 60 அடி சலங்கையா, ஐயா உனக்கு 6 அடி கொந்தெல்லாம் 60 அடி சலங்கையா.
ஏ பாண்டி
இன்னைக்கு அந்த மதுரை மேல மட எல்ல வெட்டி அங்கே ஓடுது வார், ஓடுது வார், உன் உசிலம்பட்டி சாலை வழியாக பொன்னான பொன் குதிரே.
டேய் அங்கே ஓடுது பார், ஓடுது பார், அங்கே ஓடுது பார், ஓடுது பார், பொல்லாத உன் குதிரை.
ஐயா நீ சிம்ம சிரிப்பழகா, சிம்ம சிரிப்பழகா, என் பொல்லாத பாண்டி துறை நீங்க அந்த சிம்மக்கல்ல ரோட்டழகா.
ஏய் பாண்டி நீ சின்ன சிரிப்பழகா, நீ சின்ன சிரிப்பழகா சிம்ம சிரிப்பழகா அந்த சிம்மக்களை மேடை விட்டு டேய் வாராண்டா பாண்டிமுனி.
ஐயா இன்னைக்கு ஓ தேங்காய் பழ வாசத்துக்கு மதுரை தேர்த ஒட்டி விதிக்கும். ஐயா ஓ தேங்காய் பழ வாசத்துக்கும் மதுரை தேர வெட்டி விதிக்கும்.
வந்தாண்டா பாண்டி. டேய்
இன்னைக்கு ஏய் ஓடுது வார் ஓடுது வார். இன்னைக்கு கோட்டக்காரம்பட்டி சாலை வழியாக பொன்னான பொன் குதிரை. ஐயா உனக்கு மலையாள சந்தனம்மா மலையாள சந்தனம்மா என் பொல்லாத பாண்டி முறை.
டேய் டேய்
இன்னைக்கு அந்த மதுரை சீமத்துறையில விட்டு ஓடி வாடா.
டேய்
ஐயா இன்னைக்கு ஓ சிம்ம சிரிப்புக்கும் மதுரை சிம்மக்கல்ல ரோட்டுக்கும். ஐயா இன்னைக்கு ஓ சிம்ம சிரிப்புக்கும் மதுரை சிம்மக்கல்ல ரோட்டுக்கும். இன்னைக்கு ஓடுது வார் ஓடுது வார் உன்னுடைய விரும்பாண்டி குதிரை.
நில்லு சாமி. டேய்
அடடான திக்கிடா பாண்டி முனில மலடா இளமலடா அட மலடா நேரமெல்லாம் உங்களுக்கு முப்போ செய்யா.
நிலமலதாம் ஏய் நிலமலையாம் நிலமலையாம் ஏய் நெத்திக்குத்தான் பாண்டி நிலமலையாம் நிலமலையாம் ஏய் நேரமானா உனக்கு முப்புசையா.
வடக்க நல்ல பாண்டியா விழுந்த சட விழுந்த சட.
ஏய் விழுந்த சடை ஏய் விழுந்த சடை.
என்ன தெய்வத்தை உடனே எதுக்கு நாங்க வருந்தி விடுங்க பார்ப்போம். ஏன்னா ஆள விடு ஆள விடு ஆள விடு. ஏன்னா தெய்வத்தை யாரும் பிடிச்சு வைக்க கூடாது, விடுங்க பார்ப்போம். பிடிக்காதீங்க, ஏன்னா அமுத்தி பிடிக்க கூடாது.
நில்லு சாமி.
ஏன்னா சாமியார் அமுத்தி பிடிக்காதீங்க. யாரும் பயப்பட வேணாம், யாருமே பயப்பட வேணாம். இது வரைக்கும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டு யாருமே கெட்டதா சரித்திரம் இல்ல.
ஆ
இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பட்ட தெய்வம் பகுதியிலேயே விட்டுட்டு போயிருவாங்க.
இங்க வா சாமி, உனக்கான இடம் இங்க வா.
ஆனா அந்த மதுரை பாண்டிமுனி கூட துணை இருந்து அவங்க குடும்பத்தை கீழே இருக்க குடும்பத்தை மேலோங்க செய்து பட்டி பெருகி பால் பானை உங்க வச்சு பாலாக சிரமமாக வளைக்கிறது ஐதீகம்.
ஆ
அதனால தெய்வத்தை பிடிச்சு வைக்காதீங்க. ஏன்னா இது கண்ணிகளையாத பெண்ணு மேலதான் அந்த வெள்ளையும் லட்சம் ஆடி வருவாங்க. எந்த ஒரு ஆசையும் நிறைவேறாம இறந்து போனவங்க.
இருங்க,
அதனால அந்த வெள்ளம் வந்திருக்குது.
நிலையாண்டு ஆடணும் சாமி. கீழே விழுவக்கூடாது, கீழே விழுவக்கூடாது,
தெய்வத்தை யாரும் பிடிக்காதீங்க. தெய்வத்தை பிடிச்சு வச்சீங்கன்னா அந்த பாவம் புண்ணியம்லாம் உங்களை தான் வந்து சேரும். அதனால தெய்வத்தை பிடிச்சு வைக்காதீங்க. ஓடி வாடா பாண்டி.
கீழே விழுவாம ஆடு சாமி. நிலையாண்டு ஆடணும். ஆட்டத்தில் சிறந்தவங்க இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாண்டிமுனி கூட வந்திருக்கல. நில்லு, நிலையாண்டு ஆடு. கை தட்டுமா, இப்ப தட்டுங்கம்மா, ஜோரா தட்டு, விசில போடு. டேய்
அடடா சுருட்ட நல்லே பாண்டியா மணக்குதாடா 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 குதிரை மகனே நான் அந்த கேந்திரி சாமி.
எனக்கு தாடா, ஏய் எனக்கு தாடா, எனக்கு உருட்டு நில்லு.
ஆள விடு ஆள விடு ஆள விடு.
ஆளபடி எந்திரி சாமி, உருண்டு பிறண்டு ஆடக்கூடாது, உருண்டு பிறண்டு ஆடக்கூடாது. உன்னுடைய ஆட்ட பாட்டம் எப்படின்னு எனக்கு தெரியும். வெள்ளையம் உள்ள சாமி பாண்டிமுனியோட ஆட்ட பாட்டம் எப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
சாலை போட்டு கட்டுமா? அம்மா சாலை
இந்த ஊரு மக்கள் உங்களை நம்பணுமா நம்ப கூடாதா? உன்னுடைய ஆட்டத்தை இப்ப நீ ஆடுற இன்னைக்கு நாங்க எல்லாரும் பார்க்கணும்.
குறுக்கு மரா போடுங்க.
அதனால நின்ன பொறுமையாடு சாமி. நீ வந்து பொறுமையா ஆடணும். யாருக்கும் சேதனம் இல்லாம பொறுமையா ஆடு சாமி.
குறுக்கு மரா போட்டு கட்டுமா சாலை?
பொறுமையா ஆடு பார்ப்போம்.
அம்மா கட்டி விடுங்க. குறுக்கு மரா போடுங்க. வந்தது பாண்டிமுனி. அந்த அம்மா குறுக்கு மரா போட்டு கட்டுங்கம்மா. வந்தது பாண்டிமுனி தெய்வம். அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னு அவங்களுக்கான சிறப்பான ஆட்டம் இருக்கு.
ஏனே
அந்த ஆட்டத்தை நீ ஆடணும். அண்ணே மற்றவங்களாம் கொஞ்சம் விட்டு விலகுங்கண்ணே, கொச்சிக்காம
நான் செப்பல் போட்டு பக்கத்துல நிக்காதீங்க. வாங்கனே, ஓரமா வாங்கனே, ஓரமா விடுங்க.
மற்றவங்க விட்டு விலகுனே. சோதிச்சாலும் சாதி குடிக்கவங்க இவங்க. உன் நிலையான ஆட்டத்தை இந்த ஊர் மக்கள் பொய்ன்னு சொல்லிடக்கூடாது சாமி. நின்று ஆடு சாமி. இல்லையா உனக்கான ஆட்டம் வெள்ளையம்மா சிறப்பான ஆட்டம். மண்டி போட்டு ஆடு. போடு மண்டி.
அடடா ஆட்டத்திலே பாண்டியா சிங்கமடா சிங்கமடா அழகுதுரே பாண்டிமுனி.
ஏய் சிங்கமாடா சிங்கமாடா, ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிங்கமாடா, ஏய் சிங்கமாடா, அழகு துறை பாண்டியா வீரனடா.
அட கூடு விட்டு பாண்டியா கூடுவாயும் கூடுவாயும் மகனே ஓடி வாடா.
கூடுவாயு கூடுவாயு, ஏ கூடு விட்டு பாண்டியா கூடுவாயு,
கூடுவாயும் கூடுவாய் அதை அவுத்துடுறேன். அடகுல மகனே அருமடா
ஏ கூடு விட்டு பாண்டியா கூடுவாயு கூடுவாயு, இல்ல மகனே பாண்டியா ஓடி.
கூடுவாயும்.
அப்படி ஆடு சாமி, உட்கார்ந்தாடு.
அட வர்றாரடா பாண்டிமுனி வர்றாரடா, அட வர்றாரடா, அட வைகத்துறை பாண்டியா பேரழகே.
ஆராடா ஏ பாண்டி முனி, ஏ வாராடா, ஏ வைகநாதி பாண்டியா இல்லை விட்டு
அட வர்றாரடா, அட வர்றாரடா. அட வந்து வந்து பாண்டியா நிக்க மாட்டா நிக்க மாட்டா.
நிக்க மாட்டான், ஏ நிக்க மாட்டான்,
அட வாக்கு சொல்ல பாண்டியா தப்ப மாட்டான்,
ஏ வந்து வந்து பாண்டியா நிக்க மாட்டான், ஏ நிக்க மாட்டான், ஏ வாக்கு சொல்லு பாண்டியா தப்ப மாட்டான்,
நிக்க மாட்டான் நிக்க மாட்டான். அவ சொன்ன சொல்ல பாண்டியா மீற மாட்டான், அட மீற மாட்டான்.
அட மீறா மாட்டான், ஏ மீறா மாட்டான்,
சொங்கொடைக்கே பாண்டியா தப்ப மாட்டான்.
ஏ சொன்ன சொல்லு பாண்டியா மீற மாட்டான், மீற மாட்டான், ஏ சுகம் கொடுக்க பாண்டியா தப்ப மாட்டான்.
ஏ ஏ வீரந்தாயடா மலையாளம் பாண்டி மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
பிறந்தது மேலாடு பாண்டி மேலாடு, போய் சேர்ந்தாய் மதுரை பாண்டி.
ஏய் எந்திரியாயோ. பிறந்த மலையாளம் போய் வளர்ந்தாய் தென்மதுரை தென்மதுரை. அப்படி.